ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எதையுமே வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு பக்குவமாக எடுத்து சொல்கிறதுல தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை வந்து எந்த அளவுக்கு பக்குவமாக எடுத்து சொல்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய சந்தோஷங்களை ஏற்படுத்தும். நம்ம அதை தாண்டி யாரையும் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது, பண்ண முடியாது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, நான் அதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம். அவங்களால எந்த அளவுக்கு வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து பேச முடியுதோ அதை வந்து பேசினாலே போதும். அதுக்கு மேலே நான் வந்து இவங்ககிட்டயெல்லாம் வந்து பேசணும் பண்ணணும்னு எதிர்பார்க்கலை. ஏன்னா அவங்க எதிர்பார்த்தாலுமே அதெல்லாம் வந்து நம்மளுக்கு கிடைக்காத விஷயம் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அந்த விஷயத்த நம்மளால் வந்து பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டுலாம் நம்ம இருக்க வேண்டாம். போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் வந்து எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தேன். ஆமாம் அதெல்லாம் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட எல்லா விஷயத்துலேயும் வந்து நான் இது பண்ணணும்லாம் கிடையாது. அவங்களுக்கு இதெல்லாம் வந்து சரியாக இருக்கோ இல்லையோ அப்போ தான் நான் வந்து முடிவு பண்ணேன். ஏன்னா நம்மளால் வந்து அவங்களுக்கு எந்த வகையிலையும் வந்து தொந்தரவு இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த சரியாக செஞ்சோன்னா அதில் வந்து நிறையா குழப்பங்கள் வரும். அந்த குழப்பத்தையெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. இப்போ வந்து இந்தந்த விஷயத்தில் நமக்கான ஒரு இதுங்கிறது கிடைக்கும். அப்படி கிடைக்கிறப்ப அதெல்லாம் நம்மளுக்கு சரியாக வந்து வருதா என்னங்கிறது தான் நம்மளுக்கு இதாக இருக்குது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க செய்யாதீங்க. நம்ம வந்து அவங்களுக்காக நான் வந்து என்னால் சரியாக வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து முடிவெடுக்கிறதுக்கான காரணத்தை நம்மளால் வந்து சொல்ல முடியாது பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் இடையிலேயே நான் ஒரு சில விஷயங்களை யோசித்து தான் பார்த்தேன். ஆனால் அந்த யோசிக்கிறதுக்கான டைமுங்கிறது நம்மளுக்கு இருக்குது. ஆனால் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க நிலமையிலேருந்து பார்க்குறப்ப தான் தெரியும் அதில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, அந்த இடத்த கொண்டுட்டு வரத்துக்கு எவ்வளோ பாடுபடுறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தான் தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து எனக்கு புரியாமல் இல்லை, புரியாமல் நம்ம இருந்தோன்னா நம்மளுக்கு அதுக்கு அடுத்ததில் நம்மளுக்கு எதையுமே வந்து சரியான ஒரு இதாக வந்து கொண்டுட்டு போகிறதுக்கான இதை வந்து அவங்கவுங்க வந்து எதாக இருந்தாலுமே வந்து பார்த்துக்கிட்டாங்க பண்ணிக்கிட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்மளால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணுவோம். ட்ரை பண்ணாமல் நம்ம எந்த ஒரு விஷயமும் கிடைக்காது. நம்மளுக்கு ட்ரை பண்ணால் தான் எதாக இருந்தாலும் கிடைக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் உங்ககிட்ட நானும் சொல்கிறேன். ஏன்னா ட்ரை பண்ணாமல் ஒரு விஷயத்த நம்ம எதையுமே வந்து வாழ்க்கையில் வந்து நம்ம கொண்டுட்டு போக முடியாது அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் அதெல்லாம் வந்து இனிமேலாம் வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் சொல்லி புரிய வைக்கிறதெல்லாம் முடியாது, உங்கள்கிட்ட சொல்லாமல் தான் எதாக இருந்தாலும் நம்மளுக்கு இதாகும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக வந்து இதுக்காக இந்த விஷயத்தில் வந்து நம்மள யாரையும் இது பண்ணிக்கிட்டு நம்ம வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. சரியான ஒரு இதில் நம்ம யாரையும் வந்து ஒரு ட்ரை பண்ணுறதுக்கோ இல்லை இது பண்ணுறதுக்கான இதுங்கிறது கிடையாது. போக போக எல்லாம் வந்து சரியாயிடும். சரியானால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையும் கடந்து வாழ்க்கையில் போகிறதுக்கான ஒரு பக்குவத்துக்கு இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் பண்ணிக்கிறோம்ப்பா, ஒரு சில விஷயங்களை நம்மளால் எதையும் வந்து உங்ககிட்ட பேச முடியல பண்ண முடியலைங்கிறப்ப அதெல்லாம் கரெக்டாக இருக்கும், நீங்கள் அதை பற்றி நினைக்க வேண்டாம். எதையாக இருந்தாலும் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எல்லாரையும் வந்து ஒரு சரிசமமாக நடத்துறதுக்கான ஒரு பக்குவங்கிறது வந்துட்டுனாலே வாழ்க்கையில் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னோடனே, சரி சரி அதனால் சரியாயிடும் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து இதாகிடுச்சு அப்படின்னோடனே.